aanmeegam parikaram channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டுடைய அமைப்பில் நம்ம வந்து சொல்கிறோம் இல்லையா, ஒரு கிரகம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த கிரகத்தில் யார் இருக்கணும்? லக்ஷ்மி இருக்கணும். அதனால் நம்ம கிரக லக்ஷ்மி எப்படி இருப்பா, இந்த கிரகலக்ஷ்மி நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு என்ன மாதிரியான சில மங்கள பொருளெல்லாம் நம்மளுடைய வீட்டில் அது வரவேற்பு அறையில் நம்ம வைக்கலாம் அப்படிங்கிறதான் இந்த பதிவு. இந்த கொஸ்டின் கொடுத்தது ஸ்ரீவித்யா தான். ஸோ நம்ம மங்கள பொருள் அப்படின்னு சொல்லும் பொழுது, நீங்கள் ஒரு வீட்டினுடைய வரவேற்பறையில் நிறைய வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம என்ட்ரன்ஸில் தான் செருப்பை கழட்டி போடுவோம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் போடக்கூடாதது அந்த இடத்துல வந்து செருப்பு, விளக்குமாறு, இது உங்களுடைய வீட்டில் என்ட்ரன்ஸில் வைக்கவே வைக்காதீங்க. நிலப்படி அப்படிங்கிறது நம்ம வீட்டினுடைய வாசலில் அந்த நிலைப்படி அப்படிங்கிறதே ஒரு த முப்பது முக்கோடி தேவர்களும் அங்கே வாசம் பண்ணுவாள். ஸோ இந்த இடது பக்கம் வலது பக்கம் வந்து தேவர்கள் இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால அந்த நிலப்படியில் நம்ம மஞ்சளாலையும் குங்குமத்தாலையும் கோடு வரைஞ்சி நம்ம ஒரு ஐஸ்வர்யம் அந்த இடத்துல இருக்கணுங்கிறதுக்காக நம்ம பார்க்குறோம் இல்லையா. அதனால் நம்ம அந்த நிலப்படியில் ஃபஸ்ட்டு வைக்க வேண்டிய மங்கள பொருள் அந்த இடத்துல மஞ்சளும் குங்குமமும் நம்ம வைக்கிறது. அடுத்தது நம்ம ஒரு ஹாலில் வந்து ஏதாவது நமக்கு ஒரு பாசிட்டிவிட்டி க்ரியேட் பண்ணுற ஏதாவது இன்டோர் பிளான்ட்ஸ் வந்து நீங்கள் வைக்கலாம். அண்டு நிறங்கள், ஒரு ஒரு வரவேற்பறையில் நம்ம இருக்கக்கூடிய நிறங்களில் வந்து கண்டிப்பாக தவிர்க்க வேண்டியது அப்படின்னு பார்த்திங்கன்னா கருப்பு அண்ட் வந்து ஒரு ஒரு விதமான ப்ரௌன். ஏன்னா ப்ரௌன் வந்து ஜென்ரலி என்ன சொல்லுவாங்கன்னா it's a colour of sorrow அப்படின்ட்டுன்னு. நமக்கு வந்து ஒரு கஷ்டத்தை வந்து கொடுக்கக்கூடிய நிறம் வந்து ப்ரௌன். அதனால் அந்த சாக்லேட் ப்ரௌன்னு சொல்கிறோம் இல்லையா. ஸோ ப்ரௌனில் எந்த கலர் ப்ரௌனுமே நம்ம வந்து அவாய்ட் பண்ணலாம். அதனால் அந்த வரவேற்பறையில் நம்ம போடக்கூடிய கர்டன்ஸ், ஸ்க்ரீனாக இருக்கட்டும், இல்லை சோஃபாவில் போடுற விரிப்பாக இருக்கட்டும், அந்த இடங்களில் எங்கேயுமே நம்ம வந்து ஒரு ப்ரௌன் நிறத்தை அவாய்ட் பண்ணிவிட்டு ஒரு நல்ல பாசிட்டிவாக நமக்கு இருக்கக்கூடிய, நமக்கு நல்ல ஆக்சிஜன் ப்ரொவைட் பண்ணக்கூடிய நல்ல இன்டோர் பிளான்ட்ஸ் வந்து நம்ம வைக்கலாம். மூணாவது வந்து நம்ம வைக்கக்கூடிய மங்கள பொருளில் வந்து கண்டிப்பாக நம்ம போடக்கூடிய பெயிண்டிங்ஸ். ஸோ ஒரு ரத்தம் கொடுக்குற மாதிரியோ இல்லை வந்து ஒரு மகாபாரத போரோ அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவும் இந்த சிங்கத்தினுடைய தலை இல்லைன்னா பெரிய யானையினுடைய தலை, இதெல்லாம் நிறையா ஒரு ப சில இந்த ஜமீன்தார் வீட்டிலலாம் வந்து வச்சுருப்பாங்க, நம்ம பார்த்துருக்கோம். அதெல்லாம் வந்து மங்களமான இதுவே கிடையாது. அண்ட் வந்து வேட்டைக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய துப்பாக்கி எல்லாம் இருக்கும், அருவாள், கத்தி, இந்த மாதிரியான ஸோ இரும்பினால் ஆன இந்த மாதிரியான வெப்பன்ஸ் அண்டு இந்த மாதிரியான தலைகள், மிருகங்களினுடைய தலைகள், இதெல்லாம் வந்து நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ மங்களமாக நம்ம ஒரு வீட்டுக்குள்ளே நுழையிறோம் அப்படிங்கும் பொழுது ஒரு நல்ல தெய்வீகமாக இருக்கக்கூடியது வந்து அந்த வாலில் இருக்கிற கலர்ஸ், ஸோ பிங்க்கு இல்லைன்னா வந்து லைட்டு ப்ளூ, இதெல்லாம் வந்து கண்ணுக்கும் குளிர்ச்சி, அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவிட்டியை க்ரியேட் பண்ணக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள். ஸோ ஒரு விநாயகர் சிலை இல்லைன்னா ஒரு விநாயகர் படம், இதெல்லாம் வந்து நம்மளுடைய வீட்டினுடைய நுழைவாயிலில் ஒரு மங்களகரமாக இருக்கிறது. ஸோ நான் வந்து இந்த நிலை வாசல் சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் இப்போ எல்லாமே நமக்கு சில இதெல்லாம் எல்லாம் விற்கிறாங்க இல்லையா, அந்த மாவிலை தோரணம் மாதிரி நமக்கு ரெகுலராக இருக்கிறது, ஒரு ஸ்வஸ்திக் சிம்பிள் இல்லைன்னா ஓம், இந்த மாதிரியான இதெல்லாம் நம்ம வந்து வைக்கலாம். இது எல்லாமே நம்மளுடைய வீட்டில் ஒரு பாசிட்டிவிட்டியை க்ரியேட் பண்ணக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறதுனால நம்ம காலங்காலமாக இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வர்றதான். ஸோ அதையே நம்மளும் ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். ஒரு வரவேற்பறையில் நம்ம உட்காந்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு கோவிலில் உட்கார்ந்த ஒரு ஃபீல் நிச்சயமாக கிடைக்கும். என்ன நேயர்களே, இன்றைய இந்த பதிவு எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.